திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9751849308. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த சனி பயிற்சி ஆரம்பமாக போகுது. நாளை, அதாவது 29/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த குரு பகவான், இந்த சனி பகவான் வந்து கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதமான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த சனி பகவான் நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம்மளுக்கு நல்ல பலனையும் தீய பலனையும் தரவிருக்கிறாரு. அதனாலதான் இந்த சனி பயிற்சியை நம்ம ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மகர ராசி அன்பர்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பத்தி இப்ப பார்ப்போம். மகர ராசி ராசிநாதனே சனி பகவானா வராரு. ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வந்து உட்கார இருக்கிறாரு. இப்ப வந்து மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் அதுல வந்துடுறாங்க.
இப்போ சனி பகவானும் இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வை தான் நம்மளுக்கு கெடுதல் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சனி பகவானோட 3ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்துல விழுகுது. 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை விழுகுது. இதே 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல விழுகிறாரு. உங்களுடைய ராசி இது வரைக்கும் நீங்க ஏழரை சனியால பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. இந்த ஏழரை சனியில இருந்து இப்ப இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்க வந்து அதுல இருந்து விடுபட போறீங்க அப்படிங்கிறதே நம்ம சொல்லலாம். இப்போ 3ஆம் பார்வையா பார்க்கும்போது சனி பகவான் ரிஷப ராசியை பார்ப்பாரு. அப்போ உங்க ராசிக்கு அது 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை அது நோக்கி வரும். அந்த புத்திரஸ்தானத்துல வந்து அந்த சனி பகவானோட பார்வை இருக்கும்போது பிள்ளைங்க வழியில கொஞ்சம் வந்து பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், அவங்கள வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கணும். நம்ம அவங்கள வந்து அவங்கள மீது வந்து சின்ன குழந்தைகளா இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும், அவங்கள வந்து பாதுகாப்பா பாத்துக்கணும், கவனமா இருத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லலாம். அதே போல புத்திரஸ்தானத்தை பார்க்கவும் மனதளவுல ஒரு புதுவிதமான கற்பனைகள், சிந்தனைகள்லாம் இருக்கும். உங்களுடைய மனசுல புதுவிதமான மாற்றங்கள், சிந்தனைகள், புதிய மாற்றங்கள் உருவாகக்கூடும். பழைய நண்பர்களை சந்திச்சு நீங்க இந்த காலகட்டத்துல பழைய நண்பர்களை சந்திச்சு மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதுக்கப்புறம் உழைப்புகள் அதிகமாக தேவை. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம கர்ம வினைகள் நான் சொல்லிட்டேன். அப்ப நம்மளுடைய வேர்வைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு கீழே பூமியில சிந்துதோ அந்த அளவுக்கு சனி பகவானோட தாக்கம் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால நல்ல உழைப்பை கொடுங்க. அதிகமான உழைப்பை நீங்க முயற்சியை கொடுக்கும்போது உங்களுடைய தாக்கம் வந்து இந்த சனி பகவானோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து புத்தி சமயோஜித புத்தி, சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த சமயோஜித புத்தியை நீங்க வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப பேசி பழகிக்கணும். மூணாம் இடம் அப்படிங்கும் போதே அந்த தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வழியே சிறு சிறு கருத்து வேறுபாடு, அவங்கள நல்லா கேர் பண்றது, நம்ம வந்து தனி கவனம் செலுத்தணும் அவங்க மேல. அதே போல அவங்க எங்க போறாங்க எங்க வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்பவே பாதுகாப்பா பாத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வை அப்படிங்கிறது கலத்திரஸ்தானத்தை பாக்குது. இந்த ஏழாம் பார்வை அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானத்தை பாக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்தை பாக்குறதுனால ஆன்மீக பயணம் இது மாதிரி எல்லாம் போவீங்க. வெளியூருக்கெல்லாம் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள், ரொம்ப நாளா நீங்க வேண்டிக்கிட்டு இருந்த பிரார்த்தனைகள்லாம் இந்த டைம்ல நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அந்த உங்களுக்கு திறமைக்கு உண்டான மதிப்பு பாராட்டுகள்
தாமதமாக தான் கிடைக்கக்கூடும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சியை நீங்கள் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய
மற்றும் தந்தை வழி உறவுகளிடையே நீங்க அனுசரிச்சு போகணும். ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். அப்ப தந்தை உறவுகளிடையே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. உயர்கல்வி குறித்த ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். ஏன்னா வெளியூர் போய் நீங்க படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதையும் நீங்க உங்களுடைய பெரியவங்க கிட்ட, வீட்டுல இருக்கிற மூத்தவங்க பெரியவங்க கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். அவ்வப்போது மன சஞ்சலங்கள் ஏற்படும். வரவுக்கு மீறி செலவுகள் இருக்கும். அதை குறைச்சு கொள்ளணும்னா நீங்க சேமிப்பு பண்றதுல உங்களுடைய கவனம் வந்து இருக்கணும். நிறைய சேமிக்கணும், எந்த விதமான சேமிப்புகள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து 10ஆம் பார்வையா உங்களுடைய 12ஆம் இடத்தை பாக்குறதுனால மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். விரயஸ்தானத்தை அந்த மருத்துவ செலவுகள், வீண் விரயத்தை வீண் அலைச்சலை நம்ம குறைக்கணும்னா சுப விரயத்தை நீங்க ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது குருவோட வீடு அப்படிங்கும்போது சுப விரயத்தை நீங்க வந்து உருவாக்கிக்கிறது நல்லது. ஒரு மேரேஜ், ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நடத்தி அதுக்குரிய செலவுகளை அந்த மாதிரி செலவுகளை நீங்க கொண்டு வர்றது, சுப விரயத்தை கொண்டு வர்றது நல்லது. அப்புறம் பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை அதிகமா நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா பண பரிவர்த்தனைகள்ல ஏமாந்து மற்ற ஒரு மூணாம் நபர் வந்து தலையிடுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ண பண பரிவர்த்தனைகள் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லிட்டேன். அதே போல 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு தான். அப்ப வெளிநாட்டுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களா ரொம்ப கவனமா இருக்கணும். இடையில இருக்கிற இடைத்தரகர்கள், இந்த புரோக்கர்ல எல்லாம் நீங்க கொஞ்சம் நம்புறத கூடாது. ரொம்ப சிந்திச்சு செயல்படுவது நல்லது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பண விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே சமயத்துல வீண் விவாதங்கள்ல ஏற்படக்கூடாது. வெளியில போறது, இந்த பிரயாணத்துல எல்லாம் போகும்போது மத்தவங்க கிட்ட தேவையில்லாம பேசி வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை அதிகமா கொடுத்துரும். மருத்துவ செலவுகளையும் ஏற்படும். அதனால நீங்க கொஞ்சம் வந்து மருத்துவ ஆலோசனை அடிக்கடி நீங்களே போய் வாலண்டியர் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, ஃபுல் பாடி செக்அப் இந்த மாதிரி பண்றது நல்லது.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரகசிய தனிப்பட்ட பர்சனல் விஷயத்துல எல்லாம் நீங்க நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்காதீங்க. ஏழாம் இடம்ங்கிறது நண்பர்களாக சனி பகவான் பாக்குறதுனால நீங்க உங்களுடைய ஷேர் பண்றதை வந்து நீங்க யாருக்கிட்டையும் நீங்க உங்களுடைய ரகசியங்களை ஷேர் பண்ணாதீங்க. குடும்பம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாம ரகசியம் காப்புறது மிகவும் நல்லதான வழி. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். சகோதர வழியே உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கும். கருத்து
வாப்பா வா உட்காரு, உங்களோட சகோதர பங்காளி சண்டையா, பூர்வீக சொத்து பிரச்சனையா, வா வந்து உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படின்னு
சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தை சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க உட்கார்ந்து பேசும்போது அது ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா புதிய மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலையில வரும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்னாலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும், புதிய வேலையும் கிடைக்கும். இருக்கிற இடத்துல வந்து ஒரு இடமாற்றங்களும் மேலதிகாரிகள் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுதான். சகோதரம் மூலமா நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய சகோதரம் மூலமா நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய பங்காளி சொத்து பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு வரணும்னா உட்கார்ந்து சுமூகமா பேசி தீர்த்துக்கோங்க. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். எழுத்து துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பொற்காலம்னே சொல்லலாம். எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு காலம்னே சொல்லலாம். மறைமுகமான வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத மறைமுக வெற்றி உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம். உங்களுக்கு எத்தனை விதமான எதிர்ப்புகள் வந்தாலும், மறைமுக எதிர்ப்புகள் வந்தாலும், நேரடி எதிர்ப்புகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தைரிய வீரியஸ்தானத்துல தான் சனி பகவான் உட்காந்துருக்காரு. 3, 6, 11 இருக்கும்போது கோச்சாரத்துல உங்களுக்கு நல்ல பலன் வரும். மூணாம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பான ஒரு முறையில உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுப்பாரு. ஒரு எதிர்ப்புகளை வந்து சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2, 3, 4ஆம் பாதத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஏப்ரல் மாசம் வரைக்கும், இப்ப இந்த சனி பயிற்சி ஆனதுல இருந்து ஏப்ரல் மாசம் ஃபுல்லா வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும். ஆனா இதே வந்து ஜூலை, அதாவது ஏப்ரல் 28ல இருந்து ஜூலை 13 வரைக்கும் அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போயிடுவார். அந்த டைம்ல உங்களுக்கு எந்த காரியத்துல எடுத்தாலும் எடுத்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் அப்பதான் அமையும். அது ஏப்ரல்ல இருந்து நீங்க ஜூலை வரைக்கும் நீங்க இந்த டைமை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் ஆகும். அப்ப நீங்க எந்த காரியமும் நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதே போல அந்த ஜூலை பாத்தீங்கன்னா ஜூலை 13ல இருந்து வக்ர சனி பகவான் வக்ர நிலையில போயிடுவார். அப்ப July, August, September, October, November இந்த 5 மாதங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட் பலனை கொடுத்துருவார். அதனால அந்த டைம்ல நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப தேவையில்லாத பிரச்சனைகள், அலைச்சல்கள் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கவும். நற்பலன்கள் மே ஜூன்.
வந்து இந்த ஏப்ரல் அந்த 3 மாதம் மட்டும்தான். ஜூலைலேருந்து வக்ர நிலையில் வரும்போது ஒரு 5 மாதங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதுக்கப்புறம்
ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து திரும்பவும் நவம்பருக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நவம்பர்ல இருந்து அடுத்து ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். திரும்பவும் குரு வக்ரமாகும் அப்படின்னு கிரக நிலைக்கு மாறுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய விஷயங்களுக்கும் நல்லது கெட்டது மாறி மாறி நடக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போகும்போது இன்னும் ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். இந்த 29/3/2025 இருந்து 29/2/2028 வரைக்கும் இந்த சனி பயிற்சி இருக்கு. அப்படிங்கும்போது ரேவதி நட்சத்திரம் கடைசியா தான் வரும். அப்ப அது ஒரு வருஷம் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தும். அந்த டைம்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி சஞ்சாரம் செய்யும் போது, அதாவது இந்த ஒரு 6 மாசம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 3 மாசமும் அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் நவம்பருக்கு அப்புறம் வர டைம்ல உங்களோட புதிய வீடு மனை வாங்குவது சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மாணவர்கள் கல்வியில சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வெளிநாடு உயர்கல்விக்கெல்லாம் ட்ரை பண்றவங்க இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு அரசு வழியில உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது. உங்க ஊரை விட்டு வெளியூருக்கு போற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதுலயும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு நல்லெண்ணையும் பால் அபிஷேகமும் செய்யறதுக்கு நீங்க தானமா கொடுங்க. அப்புறம் பசுமாட்டிற்கு அமாவாசை அன்னைக்கு சனிக்கிழமைக்கும் அகத்திக்கீரையை கொடுங்கிறது அது நல்லது. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க 1 2 3 4 பாதங்கள் இருக்கிறவங்க, திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏப்ரல் 27 வரைக்கும் அந்த டைம்ல உங்களுக்கு அருமையான நாளா இருக்கும். அது வரைக்கும் உங்களுடைய காரியம் எல்லாமே சக்சஸா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூலைல இருந்து நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். நவம்பருக்கு அப்புறம் திரும்ப உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் வரும்போது அதுலயும் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அது 6வது தரா வர்றதுனால கடைசி ஒரு வருஷம், இந்த 7.5 சனி 2.5 வருஷத்துல கடைசி வருஷம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அந்த டைம்ல நீங்க நல்ல ஒரு பலனை கொடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். அப்ப வந்து நீங்க பண முதலீடு மிகவும் கவனமா இருக்கணும். அதாவது இப்ப வந்து உங்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கும். பண முதலீடு சம்பந்தமான விஷயங்களை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை நீங்க கொடுக்க கூடாது. நீங்களே இறங்கி வேலை செய்யணும். மற்றவங்க
செஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா வேலை வந்து அது சரியாக நடக்காது. அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. வண்டி வாகனத்துல செல்லும் போதும் கவனமா இருக்கணும். குடும்ப உறவுகளிடையே வீண் வாக்குவாதங்கள் வந்து போகும். கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்காதீங்க. பிரதோஷத்தன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு 3வது தரையா வரும். பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்கிற வரைக்கும் வீண் வதை, உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களுக்கு கஷ்டத்தை தான் அதிகமா கொடுக்கும். இதே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல செல்லும் போது, அதாவது ஜூலை டு நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வக்ரகதியா இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்துல கடைசி ஒரு வருஷமும் உங்களுக்கு திரும்பவும் வந்து பிரச்சனையை கொடுக்கும்.
உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தாய் வழியே ஆதரவு கிடைக்கும். இடம், பூமி, வாகனம் மூலம் நன்மைகள் உண்டாகும். அரசு வழியே ஆதாயம் உண்டாகும். பிரயாணங்கள் மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு மனதைரியம் உண்டாகும். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதன் மூலமா உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்கும். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா மகர ராசி அப்படிங்கும் போதே கை, காலு, மூட்டு வலி, தோள்பட்டை, எலும்பு, தொண்டை சம்பந்தமான வலிகள் இருந்துகிட்டே இருக்கும். தொண்டையில தண்ணி குடிக்கிறது, தண்ணி சேராம போய் தொண்டை கரகரன்னு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது அந்த மாதிரி வெளியூர் போகும்போதெல்லாம் நீங்க தண்ணி விஷயத்துல எல்லாம் நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி சூடா குடிக்கிறது, அல்லது தண்ணி விஷயங்கள்ல நீங்களே கையில கொண்டு போய் மற்ற இடங்கள்ல குடிக்காம இருக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதனால தண்ணி விஷயங்கள்ல வந்து கரெக்டா இருங்க, நோய் தொற்று உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த காரியம் இருந்தாலும் விவேகத்தோட நீங்க செயல்படுவது நல்லது. சூழ்நிலை இடம் அறிந்து தடைகளை நீக்கும். சூழ்நிலை இடம் அறிந்து செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட தடைகள்லாம் நீங்கிவிடும். சில சுபகாரிய நிகழ்ச்சியில முன்னின்று நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க சுபகாரியத்துல வா முன்னாடி நான் நின்று செய்யறேன் அப்படின்னு முன்னாடி உங்களை கூப்பிடுவாங்க. அதுக்குரிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சூப்பரா வந்து ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்தி கொடுக்குற முன்னின்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரிகளுக்கு லாபங்கள் உண்டாகும். கால்நடைகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு தொடர்பான பிசினஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா பொதுவா காலபுருஷனுக்கு 12ல சனி அப்படிங்கும்போது பாத யாத்திரை செல்பவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யலாம். சாப்பாடு அன்னதானம் கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்யலாம். அதே போல ரோட்டோரமா படுத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க பெட்ஷீட்டு, தலகாணி இந்த மாதிரி
குளிர்காலத்தில் நீங்கள் பெட்ஷீட் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இதே வந்து வெயில் காலத்தில் அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு
வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யும் போது உங்க இந்த சனி பகவானோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கோயில்கள்ல பொதுவா பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிங்கும் போதே நம்ம உழைக்கணும்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அப்ப கோயில்ல போய் நம்ம உழைப்பு கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது அப்படின்னா கோயில்ல சுத்தம் பண்ணலாம். உழவார பணிகள்னு சொல்லுவாங்க. அந்த சனி பகவான் வந்து நம்ம கோயில்ல போய் உழவார பணிகள் செய்யும் போது நம்மளுடைய தாக்கத்தை வெகுவாக குறைச்சிடுவார். அதே சமயம் குலதெய்வத்தை தாண்டி எதுவுமே கிடையாது. அதாவது கடல் தாண்டி போனாலும் குலதெய்வம் இது தாண்டி போக முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை குலதெய்வத்தை மீறி நம்ம எங்கே போனாலும் நம்ம சக்சஸ் பண்ண முடியாதனால முதல்ல குலதெய்வ வழிபாட்டை நல்லபடியா சிறப்பா செய்யுங்க. குலதெய்வமே உங்களை வந்து குலத்தை காக்கும். இது வரைக்கும் சனி பயிற்சியை வந்து நான் பலன்கள் மகர ராசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது இல்லாம இது வந்து ஒரு 25% பலனை தான் கொடுக்கும். இப்ப சொன்னது எல்லாமே நற்பலன்களும் சரி தீய பலன்களும் சொல்லி 25% தான். உங்களுடைய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, உங்களுடைய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு அந்த திசாபுத்திகள் நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த சனியோட பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும், இன்னும் அருமையா இருக்கும். இந்த கெடு பலன்கள்ல இருக்க வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் நான் சொன்ன அந்த பாசிட்டிவான விஷயங்களை விட்டுட்டு நெகட்டிவான விஷயங்களுக்கு அதிக கவனம் கொடுத்துருங்க. எல்லாரும் சொல்லக்கூடியதான் இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதனால சனி பகவானை கும்பிட்டுக்குங்க. சனீஸ்வராய வித்மகே சாயபுத்ராய தீமகி தன்னோ மந்த பிரஜோயா அப்படிங்கிற சொல்ற அந்த சனீஸ்வர மந்திரத்தை நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் போதும் இந்த சனீஸ்வர பகவானோட தாக்கத்துல இருந்து குறைக்கலாம். மேலும் திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லோரும் திருப்பூர் சகோதரிகள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பெயர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல். என்னுடைய ஃபோன் நம்பர் 9751849308. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், இதில் என்ன உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாம். திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.